எல்லாரும் கொஞ்சம் நாங்கள் பேசுகிறத கவனிச்சா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும்.
அமைதி அமைதி.
என்ன மைக் வர்றது வந்தோடனே எல்லாரும் ஈஸியாக கேட்கறதுக்கு வசதிகள் பண்ணலாம். என் பேர் ராதாகிருஷ்ணன், திருச்சியில் இருக்கேன். நான் திருவானைக்கோவில் திருச்சியில் இருக்கேன். ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அகில பாரத விவாக கேந்திராவோட ஃபவுண்டர் கம் மேனேஜிங் ட்ரஸ்டி நான் தான். நானும் கோபாலகிருஷ்ணன் மாமா நியூ டெல்லி மாங்கல்யமும் சேர்ந்து தான் இந்த மீட்டிங் கான்டாக்ட் பண்ணுறோம். இங்கே மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வாரணாசியில் கான்டாக்ட் பண்ணோம், டெல்லியில் கான்டாக்ட் பண்ணியிருக்கோம், ஹரித்வாரில் கான்டாக்ட் பண்ணியிருக்கோம். எல்லா இடமும் நாங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தைகள், கல்யாணம் ஆகாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கெல்லாம் நல்ல காரியம் நடக்கிறதுக்கோசரம் இதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்தவா அவர் முகுந்தன் சார் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தராக போனேன்னா உங்களுக்கு உண்டான குழந்தைகளை ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பா. நீங்கள் பேசிக்கலாம். கல்யாணம் கூடிய சீக்கிரம் நடக்கும். எங்கள் மீட்டிங்கில் இந்த மாதம் மட்டும் எண்பது பேருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு.
சூப்பர்.
நியூ டெல்லி மாங்கல்யம் அகிலாண்டேஸ்வரி சேர்த்து எண்பது பேருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. நாங்கள் உங்களுக்கு சகாயம் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். என்ன நாங்கள் இப்போ இருபத்தி மூணு பதினொன்று அன்னைக்கு ஒரு அம்மா அப்பா இல்லாத ஸ்ரேயாங்கிற ஒரு அர்ச்சனாங்கிற ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அவளுக்கு கல்யாணம் நடக்கிறது. நியூ டெல்லி மங்கலத்துலேயும் அகிலாண்டேஸ்வரி ரிஜிஸ்டர் பண்ணவா அவ ஐயங்கார் பொண்ணு கல்யாணம் பண்ணுறோம். மேக்சிமம் நாங்கள் தான் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம் அவளுக்கு எல்லாருக்குமே. அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைகளுக்கும் யாருமே இல்லை அப்படிங்கிறவாளுக்கும் நாங்கள் சகாயம் பண்ணுறோம். எங்கள் ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட நோக்கம் உங்கள் குழந்தைகளுக்கு ஜல்தியே கல்யாணம் ஆகணும். பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி கல்யாணம் ஆகணும். நாங்கள் உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பொண்ணை பெற்றவாழ்கிட்ட இப்போ சொல்கிறோம், தயவு பண்ணி கேட்டுக்கோங்க.
ஃபார்ம் சில பேர் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறேன், ஒன்று ஃபார்மே வரல. அவங்க பத்து பேர் என்ட்ரி பண்ணிக்கிறாங்க, கொண்டாந்து
உங்கள் பொண்ணுக்கு காலதாமதம் பண்ணாமல் கல்யாணம் பண்ணுங்க.
இல்லை என்ட்ரி பண்ணி அவர் என்ட்ரி பண்ணி வச்சிருக்காரு. ஃபார்ம் கையில் கொடுத்தா ஃபில்அப் பண்ணி கொண்டாந்தா இது வரைக்கும் வரல.
வர்ற வரனை தட்டாதங்க. ஒரு தடவை தான் மகாலட்சுமி வீட்டு கதவை தட்டுவா, அதை உபயோகப்படுத்திக்கோங்க.
மைக்கில் சொன்னால் தான் தெரியும். அதான்
இல்லை இந்த பையனை விட இன்னொரு பையன் கிடப்பான் இன்னொரு பையன் கிடப்பான்னு சொல்லி முப்பத்தெட்டு வயசு ஆகிடும். அப்புறம் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது கஷ்டமாயிடும். இருபத்தி நாலு வயசுலேயே கல்யாணம் பண்ணுறதுக்கு யோஜனை பண்ணுங்க. அந்த குழந்தை தன்னோட சாமர்த்தியத்தில் மேலே வருவா. அந்த பையனுக்கு இதுக்கு அதிர்ஷ்டம் இன்னும் நல்லா கொண்டு போவான். அதனால் காலம் தாழ்த்தாமல் கல்யாணம் பண்ணுங்க. என்னோட அகிலாண்டேஸ்வரியோட நோக்கம் நாற்பது வயசுக்கு மேலே இங்கே கல்யாணம் ஆகாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு வடநாட்டிலேருந்து பொண்களை தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணுறதாக தான் நாங்கள் என்னோட அகிலாண்டேஸ்வரியே ஆரம்பித்தது. ஆரம்பித்ததோட நோக்கம் அதுதான். கல்யாணமாகாத இருக்கிற குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஒரே ஒரு தீர்மானத்தில் தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் பண்ணுறது எல்லாமே இலவசமாக தான் பண்ணுறோம். எங்கள் பேரை வச்சு சில பேர் பணம் வாங்குறதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி யாரேன்னு கேட்டால் கொடுக்காதவங்க, நாங்கள் சொல்கிறது கொடுக்காதவங்கன்னு தான் சொல்லுவோம். நாங்கள் எதுக்குமே காசு வாங்குறதில்ல. நாங்கள் கேட்கறது மட்டும் இந்த மாதிரி யாரேன்னு ஏழை குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், சமஷ்டி உபநயனம் பண்ணுறோம், இந்த மாதிரி சத்காரியம் பண்ணுறதுக்கு டொனேஷன் மட்டும் கொடுங்கன்னு கேட்போம். அது நாங்கள் வெளியில் உட்காந்துட்டு இருக்கா கவுண்டரில், அவள்கிட்ட தான் கொடுக்க சொல்லுவோம். வேற ஜிபே பண்ணுங்கோ, அது பண்ணுங்கோ, இது பண்ணுங்கோன்னு நாங்கள் சொல்கிறது கிடையாது. எங்கள்கிட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, வெப்சைட் இருக்குது, எதாக இருந்தாலும் அஃபீஷியலாக தான் நடக்கும். வேறு யாருன்னு நியூ டெல்லி மாங்கல்யமோ அகிலாண்டேஸ்வரியோ பணங்காசு கேட்குறா கொடுங்கன்னு சொன்னால் தயவு பண்ணி யாரும் கொடுக்காதுங்க. நாங்கள் யார்கிட்டையும் இந்த மாதிரி சொல்லவும் இல்லை, சொல்லவும் மாட்டோம். ஏன்னா எங்களோட சர்வீஸ் முழுசாக இலவசம்தான். யார்கிட்டேருந்து எந்த வித சார்ஜஸும் வாங்குறது கிடையாது. அது தயவு பண்ணி புரிஞ்சுக்கோங்க. யாரேனும் காசு கேட்டால் கொடுக்காதுங்க. எங்களோட ரிக்வஸ்ட் அதுதான். நீங்கள் கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்தோன்னு சொன்னோன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. நாங்கள் எல்லா இடத்துலையும் இலவசம் சொல்லி தான் நாங்கள் பண்ணுறோம். அது இலவசம்தான், இதுக்கு சார்ஜஸ் கிடையாது, ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் கிடையாது, எல்லாமே இலவசம்தான். யார் கேட்டாலும் அவள்கிட்ட சொல்லலாம். நீங்கள் அவ இலவசம்தான் சொல்லியிருக்கா, அதனால யாருக்கும் காசு கொடுக்காதுன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லியிருக்கா. தயவு பண்ணி அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் எங்கள் பேரை சொல்லி காசு கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கா, அது எங்களுக்கு தெரிய வந்தது. அதனால யாருக்கும் நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம். எவ்விதமான நம்ம சார்ஜஸும் கிடையாது, இலவசமாக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாமாவும் பண்ணிட்டு இருக்கார், இவரும் எங்கள் கூட இருக்கார், எங்களுக்கு சகாயம் பண்ணிட்டு இருக்கார். இவரும் இலவசமாக தான் பண்றார். அதனால யார்கிட்டையும் நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், இலவசமாக தான் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். அடுத்தாப்புல கோபாலகிருஷ்ணன் மாமா சில கல்யாணம் கூடிய சீக்கிரம் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுப்பார். முழுசா கேளுங்க. அரைகுறையா கேட்டுட்டு போயிட்டு எனக்கு இது ஆகலையே அது ஆகலையேன்னு கேட்கக்கூடாது. அடுத்தாப்புல அவர் டோக்கன் கொடுப்பார், நானும் டோக்கன் கொடுப்பேன். கேட்டேன்னா உங்கள் சந்தேகத்தை நாங்கள் நிவர்த்தி பண்ணுவோம். ஒருத்தையாட்ட யார்ட்டையும் போகாதவங்கோ. நியூ டெல்லி மாங்கல்யம் கோபாலகிருஷ்ணன் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு சகாயம் பண்றதுக்கு சுகவன மாமா இருக்கார், நான் இருக்கேன். அதே போல எனக்கு இவா ரெண்டு பேரும் இருக்கா துணையா. அகிலாண்டேஸ்வரிட்ட கேட்டால் இவா ரெண்டு பேர்கிட்ட கேட்டுக்கலாம். வேற யார்ட்டையும் எங்களுக்கு தொடர்பு இல்லை, பண்றதில்லை. நாங்கள் யார்ட்டையும் காசு வசூல் பண்றதில்லை. நாங்கள் டொனேஷன் வாங்குறது வெளியில இங்கே மட்டும்தான், மீட்டிங்கில் மட்டும்தான்.
அதனால் அதை நல்லா தயவு பண்ணி புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். வேறு யார்ட்டையும் கொடுத்து ஏமாறாதவங்க ஏமாறாதவங்க ஏமாறாதவங்க. இங்கே இருக்கிற வந்திருக்கிறவாள்ல யாரேன்னு வட மாநில பொண்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் விருப்பத்தை என்னோட விசிட்டிங் கார்டு அங்கே இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது, அதில் தெரிவிக்கணும். கோபாலகிருஷ்ண மாமாவுக்கும் நீங்கள் தெரிவிக்கலாம், பண்ணிக்கிறேன்.
அதாவது இங்க வெளியே பின்னாடி இருக்க வாழ்க்கை கேட்கறதா வருது. இன்னும் அரை மணி நேரத்துல இது வருது, அரை மணி நேரத்துல வருது. அது வரைக்கும் நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இங்க இருக்கிற வந்திருக்கவாள் யாருக்காவது நார்த் இந்தியாவிலிருந்து, காசியிலிருந்து, கயாலிருந்து, அதுக்கப்புறமா பூம், அதுக்கப்புறமா வந்து இது எங்கிட்ட இருக்கு, இது இருக்கு, அதுலேருந்து கயாலிருந்தோ, காசியிலிருந்து, உத்தரப்பிரதேசம், அப்புறமா உத்தராகண்ட், அப்புறம் இமாச்சல பிரதேஷ், இதுலெல்லாம் பொண்ணுகள்லாம் இப்ப பேசிட்டு இருக்கோம்.
நீங்கள் அவர்கிட்ட ஒன்று கொடுத்துட்டு சார் பேசல, மைக் வச்சுன்னு பேசுங்க, மைக் வச்சுன்னு கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இல்லை இல்லை, இதுக்கு இருந்தாலும் இதில் இல்லை.
அவெல்லாம் வரத்துக்கு தயாரா இருக்கா. அதோட இல்லாம நம்ம இதுல ரிஜிஸ்டர் பண்ண போறா. இன்னைக்கு கூட சிலர்லாம் வரதா இருந்தா, நார்த் இந்தியால இருந்து சில பெண்கள்லாம் வரதா இருந்தா, காசியில் இருக்கிறவாலாம் வரதா இருக்கா, வருவா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவா. ஸோ அவாளை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம். அந்த மாதிரி யாராவது யாருக்கா நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கூப்பிட்டுக்கலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு முதல்ல அந்த மாதிரி யாருக்கா விருப்பம் இருக்கிறவா கொஞ்சம் கையை தூக்குங்க. வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய பிராமணன் அவளை எங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ பார்க்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்றவா, சரி, ஓகே, நன்றி. அப்போ இந்த மாதிரியான பல விசேஷங்கள்லாம் இப்ப ஏற்பாடு பண்ணிட்டு வரோம், கொஞ்சம் கொஞ்சமா ஏற்பாடு பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு இங்க வந்து வைதிகம், வைதிகத்துக்காக யாராவது வந்திருக்கலா? வைதிகத்துக்கு யாராவது வந்திருக்கல? வைதிகத்துல இருக்கா என் பையன், கல்யாணம் வேணும், ஓகேவா? சரி, என்னுடைய பையன் குறைஞ்ச அளவு தான் படிச்சிருக்கான், டிப்ளமோ படிச்சிருக்கான், கிராஜுவேஷன் கூட இல்லை, அப்ப அந்த பையனுக்கு எனக்கு வேணும். சரி, ஓகே. கடைசியில நான் வந்து வைதிகத்தில் இருக்கிற பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்ற பொண்ணுகளுடைய விவரங்களை படிக்கிறேன். அதே மாதிரி கம்மியா சம்பளம் வாங்குறவா, ஆனா பொண்ணாத்துல விருப்பம் இருந்ததுன்னா தாராளமா வாங்கிக்கலாம். ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவாளுக்கும் வாய்ப்புகளுக்கு அதை நீங்க பொண்ணாத்துல பேசி நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அவ ஓகே சொல்லியிருக்கா, டிப்ளமோ படிச்சிருந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா பொண்ணே வந்து பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா, அந்த மாதிரிலாம் இருக்கா. ஸோ அந்த விவரங்கள் தரேன், அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அவள்கிட்ட நீங்க பேசலாம். ஆக இதுக்கப்புறமா வந்து சில முக்கியமான விவரங்கள். இது வரைக்கும் இந்த இந்த மாதிரி அந்த நியூ டெல்லி மாங்கல்யம் அகிலாண்டேஸ்வரி நடத்தக்கூடிய ஜாதக பரிவர்த்தனை இது வரைக்கும் நான் வரவே இல்லை அப்படின்னு யார் இருக்கா? எத்தனை பேர் இருக்கீங்க?
சரி, ஓகே ஓகே. அப்ப பதிவு பண்ணாதவங்க, நீங்களா பதிவு பண்ணாதவங்க நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பேனர்ல நம்பர் இருக்கு, நான் கார்டு தரேன், என்னுடைய கார்டு தரேன். அந்த கார்டுல இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க பையனுடைய விவரங்கள், பையன் பொண்ணு, இந்த விவரங்கள்லாம் அப்படியே வாட்ஸ்அப்ல டைப் பண்ணி அனுப்புங்க. போட்டோ எல்லாம் போடாதீங்க, இடம் கிடையாது. எத்தனையோ பேரண்ட்ஸ், வயசான பேரண்ட்ஸ், அவ கையில இருக்கிற மொபைல்லாம் ஒஸ்தியான மொபைல் கிடையாது. யார் எந்த பையன் வந்து ஒஸ்தியான மொபைல் அப்பா அம்மாக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறா? சாதாரண மொபைல் தான் வச்சுட்டு இருக்கா.
அவளோட பழைய மொபைல் தான் கொடுப்பான்.
அவளுக்கு எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசு பேரண்ட்ஸுக்கு நம்ம போய் எஜுகேட் பண்ண முடியாது. இப்படி எல்லாம் டெலீட் பண்ணுங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்கன்னு சொல்ல முடியாது. அவளுக்கும் தெரியாது. அப்போ நீங்க போட்டோ, ஜாதகம், வீடியோ இதெல்லாம் போட்டேன்னா இடம் அடிச்சிடும், குரூப்ல இடம் அடிச்சிடும், அவளுக்கெல்லாம் வர முடியாம போயிடும். அதனால நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை பொறுத்த வரைக்கும் வெறும் ப்ரொஃபைல் மட்டும் போடுங்க. அந்த ப்ரொஃபைல் எப்படின்னா டைப் பண்ண ப்ரொஃபைல், அது இடத்த அடிச்சுக்காது. ஐநூறு ப்ரொஃபைல் போட்டாலும் இடத்த அடிச்சுக்காது. ஆனா ஒரு போட்டோ, ரெண்டு photo, good morning, good night, இந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு போடவே போடாதீங்க. வெறும் ப்ரொஃபைல் போடுறதுக்கு மட்டும்தான் அந்த குரூப், வாட்ஸ்அப் குரூப். நியூ டெல்லி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆல் இந்தியா, மகாராஷ்டிரா அப்படின்னா எம்ஹெச்னு போட்டிருக்கோம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், டெல்லி அப்படின்னா டிஎல்னு போட்டிருக்கோம், மும்பைனா எம்யூன்னு போட்டிருக்கோம், பூனேனா பியூன்னு போட்டிருக்கோம், சென்னையை பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் அதுல எம்டின்னு போட்டிருப்போம். அதே மாதிரி தமிழ்நாடு, மற்ற எல்லாமே தமிழ்நாடு, எல்லாம் தனித்தனியா சொல்ல முடியாது, ஒவ்வொரு ஊருக்கும் சொல்ல முடியாது. தமிழ்நாடுக்கு டிஎன் போட்டுருவோம், பாண்டிச்சேரிக்கு பிஏ போட்டுருவோம், ஏன்னா ஓ வரும், ஆனா பிஏன்னு போடுறோம், ஏன்னா பூனேக்கும் அந்த மாதிரி வந்துடும், பிரச்சனை ஆயிடும்னா பிஏ போடுறோம். ஸோ இந்த மாதிரி உங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லயே முதல்ல ஆரம்பத்திலேயே அந்த ஊர் பேர் தான் போட்டு ஆரம்பிக்கும். எந்த பையன் எங்க இருக்கான், ஏன்னா பொண்ணுன்னா நம்ம அந்த இடத்துல சுவிட்ச் ஓவர் பண்றதுக்கு முடியும், அவளுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஆத்துக்கார இடத்துல போகணும்னு அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. ஆனா பையனுக்கு அப்படி கிடையாது. ஆனா இந்த காலத்துல அதுவும் சொல்றா, பொண்ணாத்துல சொல்ற டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிற. அதனால நாங்க வந்து ரிஜிஸ்டர் பண்றது பையனோட பேஸ்ல தான். பொதுவா எல்லா குரூப்ல என்ன சொல்லுவாங்கன்னா, பொண்ணா பொண்ணாத்துல நிறைய பேர், அதான் ஒரு குரூப்ல பொண்ணு நிறைய பேர் வந்தா ரொம்ப நல்லது அப்படின்னு எல்லாம் தேடுவா. ஆனா நியூ டெல்லி மாங்கல் அப்படி இல்லை, பிள்ளைகளுக்கு தான் அதிகமா இடம் கொடுக்குறோம், அதிகமான முன்னுரிமை பிள்ளைகளுக்கு தான் கொடுக்குறோம். அப்புறம் நீங்களாம் நினைப்பேன், பிள்ளைகள்லாம் நூறு பேர் இருந்தான்னா பொண்ணுகள் இருபது பேர் தான் இருக்கா அப்படின்னு நினைப்பேன். கிடையாது, பொண்ணுகளும் அதுக்கு சரிசமமா இருக்கா. நீங்க வேணா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஜனத்தொகையை பார்த்தேன்னா பொண்கள் அதிகமா இருக்கா, புருஷா குறைவா இருக்கா. அதனால அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா எல்லா பொண்களும் ரிஜிஸ்டர் பண்ற வர்றதுக்கு ஏன் இப்ப என் குரூப்லயே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் ரிஜிஸ்டர் பண்ணாமே இருக்கா. அவ சொல்லிட்டா எங்களுக்கு ரிஜிஸ்டர்லாம் வேண்டாம், ஏன்னா நாங்க ரொம்ப ஏழையா இருக்கோம், தினம் வேலைக்கு போனாதான் சம்பளம் வந்தாதான் சாப்பாடு, அந்த அளவுக்கு இருக்கிறோம். இப்ப எங்களெல்லாம் வந்து ஆத்துக்கு வந்து பார்த்தாங்கன்னா அவ வேலைக்காரியா வச்சுக்கிற மாதிரி பாக்குறா, எங்களுக்கு அது சங்கோச்சமா இருக்கு, அது மாதிரி எங்களுக்கு பிடிக்கல.
அதனால நாங்க ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்னு சொல்லி அவளை நான் விட மாட்டேன். நீங்க சேருங்க, குரூப்ல சேருங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு வரும் இல்லையா, பார்த்து எடுத்துக்கோங்க. அப்பயா அப்படியே முன்னேற வேண்டாமா? எத்தனை நாள் தான் ஆபீஸ்க்கு போனா வந்த சாப்பிட்டேன் படுத்தேன் இதே இருக்கிறது. அவளுக்கும் ஒரு வாய்ப்பு வரணும். உங்களையே மதிப்பு மரியாதை கொடுத்து நல்லா கவனிச்சுக்கக்கூடிய வருவா. அந்த ப்ரொஃபைல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா என்னைக்கோ ஒரு நாள் உங்க மனசுல வரும்போது அந்த ப்ரொஃபைல் உங்களுக்கு ஓகே ஆச்சுன்னா இங்க எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கான். இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், கட்டின புடவையோட வந்தா போதும் அப்படின்னு சொன்னேன்னா அது யாருக்குமே பிடிக்கல. பொண்ணை பெற்றவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள். பொண்ணு பெற்றவங்களை நிறைய பேர் பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஏழை பழ அவளாம் இருக்கா இல்லையா, அவளுக்கு கட்டின புடவையோட வாங்கும் அப்படின்னு சொன்னா என்ன வேலைக்காரியா வச்சுக்க போறேன்னு கேட்கிறான். அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை ஆராய்ச்சியில சொல்றேன் நான். பெண்களுக்கு இந்த காலத்தை பிடிக்க மாட்டேங்கிறது, பொண்ணை பெற்றவாளுக்கும் பிடிக்க மாட்டேங்கிறது. அதனால கட்டின புடவையோட வரணும்னு கேட்காதீங்க. என்ன நான் கேட்கிறேன் அப்படின்னாக்க, இன்னாருக்கு இன்னார், அந்த பொண்ணுக்குன்னு ஒரு பையன் பிறந்துட்டான், அந்த பையனுக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்துட்டா. இன்னைக்கு பிறக்க போறதில்ல, குழந்தை இல்ல, ஏற்கனவே பிறந்தாச்சு. உலகத்துல எந்த மூலையிலே இருக்கா என்னவோ தெரியல, கர்ம பலன் அது அவளை நம்ம பக்கத்துல வர விடாம பண்றது, கண்ணை மறைச்சுடுறது. கர்ம பலன் கண்ணை மறைச்சுடுறது. உங்ககிட்டயே அட்ரஸ் கேட்டு போயிருப்பா உங்க மருமக. என்னாச்சு? அந்த கர்மா தான். இப்போ நான் வந்து என்ன பண்றேன்னா, இங்கெல்லாம் பார்த்தேன்னா ஜாதகம் பார்க்கிறவாளுக்கு பரிகாரம் சொல்லுவா. இந்த பரிகார விஷயங்கள்லாம் நீங்க பார்த்தேன்னா வேதங்கள் படியும், புராணங்கள் படியும், பரிகாரங்கள் சொல்லிட்டு இருந்தா. ஏன்னா அந்த காலத்துல அந்த முனிவர்களுக்கும் அவெல்லாம் அந்த கோயில்ல போய் பலனை பெற்றா. ஆனா இந்த காலையில கோயிலே இல்ல, இடிஞ்சு போயிடுத்து, மூணு காலம் எதுவும் கிடையாது. அந்த மாதிரி நிறைய கோயிலா எடுத்து இப்ப அந்த கோயில்ல அந்த சக்தி இருக்குன்னு என்ன நிச்சயம்? ஆக இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. சோ இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் நான் பேசுறது பின்னாடி வரைக்கும் கேட்கறதா? ஆக பின்னாடி நம்ம குரூப்போட அட்மினிஸ்ட்ரேட்டர் ரொம்ப சத்தம் எடுத்துட்டு முகுந்தன் முகுந்தன் ஐயங்கார் பின்னாடி உட்காந்துருக்கார். கையை கையாட்டுறார் பாருங்க, பின்னாடி இருக்கார். மஞ்சள் கலர் போட்டு சட்டை, இந்த பேட்ச் போட்டிருக்கோம். இந்த பேட்ச் போடாத மத்தவங்க கிட்ட பேசாதீங்க. ஏதாவது உங்களை ஏமாத்தி ஏதாவது பைசா வாங்கி விடுவா. இந்த பேட்ச் போடாத யார்ட்டையும் பேசாதீங்க. அதனால பேட்ச் போட்டிருக்கோம் பாருங்க, அவ தான் நம்ம குரூப்போட அட்மின் அவாலாம். ஆக பின்னாடி முகுந்தன் உட்காந்துருக்கார். அவர் என்ன பண்ணுவார்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பொண்களுடைய விவரங்கள் அவர்கிட்ட கொடுத்திருக்கார். மூவாயிரத்தி தொள்ளாயிரம், த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், அதுக்கு மேல பொண்களுடைய விவரம் அவர்கிட்ட கொடுத்துருக்கோம். அப்போ உங்க பையனுக்கு மேட்ச் அது வந்து பதினெட்டு வயசுல இருந்து அறுபத்தி ஓரு வயசு வரைக்கும் இருக்கு. பதினெட்டு வயசுல இருந்து பொண்ணுகள் அறுபத்தி ஓரு வயசு வரைக்கும் இருக்கா.
ஸோ யாருக்கு என்ன வேணுமோ, உங்க பையனுக்கு மேட்சிங்கா இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் வேணும்னா அவர்கிட்ட போனீங்கன்னா அவர் அழகா அதெல்லாம் பார்த்து எடுத்து கொடுப்பார். உங்களுக்கு மேட்சிங்கா இருக்கிற ப்ரொஃபைல் கொடுப்பார். எப்ப நேரம் கிடைக்கிறதோ அப்ப போய் அவர்கிட்ட போய் வாங்கிக்கலாம். எல்லாமே இலவசம் தான் இங்க, முழுக்க முழுக்க இலவசம். இப்போ வரப்போற ஆஹ், என்ன தேதியில இந்த பொண்ணு கல்யாணம் முப்ப அடுத்த வாரம் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நம்ம நியூ டெல்லி மாங்கல்யம், அப்புறமா வந்து அகி அகில பாரத விவாக கேந்திரா, அதுக்கப்புறமா வந்து ஆஹ், இங்க வெங்கட்ராமன் அவர் வந்து ஆஹ், வெங்கட்ராமன் அவர் வந்து தாம்பராசிலே நல்ல ஹை பொசிஷன் அட்வைசரா இருக்கார். நம்ம நியூ டெல்லி மாங்கல்யத்துக்கும் அவர் தான் அட்வைசர். அவர் எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை ஏற்படுத்தி பண்ணிக்கும். அப்பா அம்மா இல்லாத பொண்ணு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் என்ன பண்றோம், ஜனக்கல்யாண சேவான்னு வச்சுட்டு இருக்கோம். இது வந்து நம்ம ட்ரஸ்ட், நியூ டெல்லி மாங்கல்யங்கிறது ஒரு ட்ரஸ்ட், அது அறக்கட்டளை, அதில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா எங்களுக்கு இதை எடுத்துட்டோம். ஆனால் டெல்லிக்காக தான் ஆரம்பிச்சேன் நான். டெல்லியில தமிழ் சங்கத்தில் சொன்னா யாருமே இல்லையே, நீங்க ஆரம்பிங்களோ அப்படின்னு ரிட்டையர்மெண்ட் பதினேழாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு தான் ரிட்டையர்ட் ஆனதுக்கும் உட்காந்து ஆரம்பிச்சேன். அப்போ ஆரம்பிச்ச போது அறுபது பேர் அங்கே ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஆல் இந்தியா, பூனேல இருக்கு, கோவால இருக்கு, இந்த பக்கம் போனேன்னா South East, sorry East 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 India, அந்த இடத்துல அசாம், எல்லா இடத்துலையும் இருக்கா பசங்க இருக்கா, எல்லா இடத்துலையும் அந்த ஸ்டேட் வைஸ் போட்டிருப்பேன், அதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். அதை தவிர இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு இடத்துல நடத்துறோம். ஏன்னா நமக்குன்னு இருக்கக்கூடிய மருமக மருமக மத்த பக்கத்துல இருக்கலாம், சொல்ல முடியாது. அந்த மாதிரி வாய்ப்புகளை நம்ம விடக்கூடாது இல்லையா, எடுத்துக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி அந்தந்த இடத்துல இது வரைக்கும் இது இது முப்பத்தி மூணாவது நிகழ்ச்சி இந்த வருஷத்துல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இது முப்பத்தி மூணாவது நிகழ்ச்சி.